பொதுவாக பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கட்ட வேணும், சொந்த வீடு வாங்க வேணும் அப்படின்னு பல வருஷமாக முயற்சி செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அந்த ஆசை நிறைவேறியிருக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அந்த ஆசை நிறைவேறாமலேயே இருக்கும். பூமி சொத்து தொடர்பான பிரச்சனையில் சிக்கி கொண்டு தவிக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு தாங்க. உங்கள் பிரச்சனை தீர்வதற்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணி பாருங்க. நம்ம இந்த பரிகாரத்தை எந்த நாளில் செய்ய வேணும், எப்படி செஞ்சால் நமக்கு பூமி தொடர்பான பிரச்சனைகள் தீரும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விரதங்களில் செவ்வாய்க்கிழமை விரதத்திற்கு ரொம்பவே சிறப்பான மகத்துவம் உண்டுங்க. உங்களுடைய சொந்த வீடு கட்ட வேணும், இல்லைன்னா வாங்க வேணுங்கிற ஆசை, தொழிலில் வெற்றி பெற வேணுங்கிற எண்ணம் நிறைவேற வேணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நாளில் இதை மட்டும் நீங்கள் தவறாமல் செஞ்சுட்டு வாங்க. 9 வாரங்களில் உங்களுடைய கனவானது நிச்சயமாக நிறைவேறுங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா சொந்த வீடு கட்டியோ இல்லைன்னா வாங்கியோ குடி போக வேணும் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருடைய கனவு தாங்க. ஆனால் எவ்வளவு தான் நம்ம முயற்சி செஞ்சுட்டு வந்தாலும் இது பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு தாங்க நிறைவேறுது, ஒரு சிலருக்கு இது கனவாக தாங்க இன்றளவும் இருந்துட்டு வருது. சொந்த வீடு இல்லாமல் இருப்பதற்கு பணம் இல்லாதது பிரச்சனை கிடையாதுங்க. பணம் இல்லாமல் கடன் வாங்கி கூட பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா சொந்த வீடு வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பணம் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்குமே சொந்த வீடு வாங்குவதற்குள்ள முயற்சியானது தோல்வி அடைஞ்சிட்டே வருங்க. அப்படியே வாங்கினாலும் அவர்களால் அந்த வீட்டில் குடிப்போக முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கும். இதற்கு காரணம் என்னென்னா அவர்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவானுடைய நிலை பாதிக்கப்பட்டிருப்பது தாங்க. நவகிரகங்களில் மங்களக்காரன் என்று எல்லோராலும் அழைக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் ஆவாருங்க. இவர் பார்த்திங்கன்னா வீரம், குருதி தொடர்பான நோய்கள், பூமி, மனை ஆகியவற்றுக்கு நாயகனாகவும் செவ்வாய்க்கு உகந்த நாள் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே புனிதமான இந்த கிழமையைத்தான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா விரதம் இருந்து வழிபட்டுட்டு வருவாங்க. செவ்வாய்க்கு உரிய அதிபதியாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான் தாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு மட்டுமில்லை, முருகனுக்கும் அம்மனுக்கும் உகந்த கிழமையாகவும் சொல்லப்பட்டிருக்குது. உண்மையில் செவ்வாய்க்கிழமை மங்களகரமானது, சிறப்புக்குரியதாகுங்க. அதனால தான் இதை மங்கள வாரம் அப்படின்னு அழைப்பாங்க.
மேலுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு மங்களகன் பூமிக்காரகன் என்ற பெயரும் இருக்குதுங்க. பெயர்லேயே மங்களம் இருப்பதால் அந்த நாளில் தொடங்கக்கூடிய எந்த ஒரு செயலும் பார்த்திங்கன்னா சுபமாக நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலும் பார்த்திங்கன்னா யார் ஒருவர் சொந்த வீடு கட்ட வேணும்னாலும் செவ்வாய் கிரகத்தின் அனுகூலம் இருக்க வேணுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய்க்குரியவர் ஆவார். இவரை நம்ம வணங்கிவிட்டு நம்ம தொடங்கக்கூடிய செயல்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா வெற்றியில தான் போய் முடியும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா கேரள மக்கள் செவ்வாய்க்கிழமையில திருமணம் நடத்துவாங்க. செவ்வாயும் முருகப்பெருமானையும் பூமாதேவியும் வழிபட்டு செவ்வாய்க்கிழமையில மங்கள பொருட்கள் வாங்கினாங்கன்னா பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எல்லா சிறப்புகளும் நம்மை தேடி வருங்க. பெருமாளுடைய மனைவியான பூமாதேவியின் கர்ப்பத்தில் உதித்தவர் தாங்க செவ்வாய் பகவான் ஆவார். அதனால தான் செவ்வாயை ஒதுக்குவதும் பூமாதேவியை புறக்கணிப்பதற்கு சமமாகவும் சொல்லப்படுது. பூமாதேவியுடைய கர்ப்பத்தில் உதித்தவனும் மின்னலை போன்ற ஒளி கொண்டவனும் குமரனும் சக்தி ஆயுதம் தாங்கியவனும் பெருமை மிக்க மங்களனுமாகிய செவ்வாயை போற்றுகிறோம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வழிபட்டுட்டு வந்திருக்கிறாங்க. பெருமையின் இலக்கமாக பூமாதேவியின் ஆசையை பெற்ற வாழ்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா சொந்த வீடு அமைவதற்கும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சேர செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்பவே சிறப்பானதாகும். செவ்வாய் வருவாய் என்றும் சொல்லுவாங்க. செவ்வாய் என்று நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வேண்டுதலும் பார்த்திங்கன்னா அந்த தெய்வத்திடம் வச்சாலும் சரிங்க, அந்த வேண்டுதலை உடனடியாக நிறைவேறிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் மங்கள பொருட்களை வாங்குவதும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதும் நம்மை சுமக்கும் பூமா தேவிக்கு நம்ம செய்யக்கூடிய நன்றி கடனாகுங்க. செவ்வாய்க்கிழமைக்குன்னு ஒரு வேகம் இருக்குது. செவ்வாய்க்கிழமை நாளில் பரிகாரம் செஞ்சோம்னா அதற்கு உண்டான பலன் சீக்கிரமாகவே கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் ஒரு பொழுதும் விரதம் இருந்து வந்தால் 9 வாரத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே வியாபாரம் செய்யக்கூடியவங்க கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வியாபாரத்தில் பெரிய அளவில் வெற்றி கிடைக்குங்க, விருத்தியாகுங்க. நல்ல தைரியத்தை கொடுத்து நம்ம எடுத்து வைக்கக்கூடிய எல்லா வியாபாரமும் வெற்றியை கொடுக்குங்க. மேலுமே பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் காலையில் குளித்து பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று நம்ம வழிபட்டுட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அதற்கு பிறகு வீட்டுக்கு திரும்பி வந்த பின்னாடி வெறும் பால் இல்லைன்னா பழச்சாறு மட்டும் குடித்து நம்முடைய விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. அன்றைய நாளில் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்ற முருகப்பெருமானுக்கு உரிய ஸ்தோத்திரங்களை நம்ம பாராயணம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். அன்றைய நாளில் மாலை நேரத்தில் 6 மணிக்கு மறுபடியும் முருகன் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை வழிபட்டு நம்முடைய விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாங்க. இப்படி 9 செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து வழிபட்டுட்டு வந்தோம்னா செவ்வாய் தோஷத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது.
செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவங்க, பூமியினால் தீராத பிரச்சனை இருக்கக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா சீக்கிரமாகவே செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே படிப்படியாக விலகிவிடுங்க. செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமையில சதுர்த்தி விரதம் இருக்கவங்களுக்கு தோஷமானது நீங்கி திருமண பாக்கியமானது கைகூடி வருங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா நவகிரகங்களின் சன்னதியில் செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை 36 முறை நம்ம உச்சரிக்க வேணும். 9 முறை நம்ம வலம் வந்து வணங்கணும்னா செவ்வாய் தோஷத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே குறைந்து விடுங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் சிறுவாபுரி முருகனை 9 செவ்வாய்க்கிழமையில நாம் வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் அற்புதமான முன்னேற்றம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நிலம் வாங்கி வீடு கட்ட வேணுங்கிற கனவும் நிஜமாகும். சில பேர் பார்த்திங்கன்னா சொந்த ஃப்ளாட் கூட வாங்கியிருப்பாங்க. 9 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து கோவிலுக்கு சென்று அவரை நம்ம வணங்கிட்டு வருவதனால ஜாதக ரீதியான கோளாறுகள் அனைத்துமே விலகிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதற்கான சூழ்நிலைகளும் உருவாகுங்க. நீங்கள் தினமும் கந்த சஷ்டி கவசம் படித்தால் செவ்வாய் தோஷத்திற்கு மிக சிறப்பான பரிகாரமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. சிறுவாபுரி தலத்திற்கு திருப்புகழை தினமும் படித்து வந்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளால் சீக்கிரமாகவே உங்களுக்கு சொந்த வீடு வாங்க வேணும், கட்ட வேணுங்கிற கனவானது நிறைவேறுங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு வாங்க வேணும் அப்படின்னாங்க நிலத்திற்கு உரிய கிரகமாக திகழக்கூடிய நவ கிரகங்களின் ஒருவராக இருக்கும் செவ்வாய் பகவானையும் செவ்வாய் பகவானுக்குரிய அதி தேவதையாக திகழக்கூடிய முருகப்பெருமானையும் வழிபாடு செய்வாங்க. இவர்களை வழிபாடு செய்வது மட்டும் இல்லாமல் பூமாதேவியும் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா பூமாதேவியினுடைய அருளால் சொந்தமான வீடோ நிலமோ வாங்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்குங்க. நம்ம சொந்த வீடு சொந்த நிலம் வாங்க வேணும்னா இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்க. இந்த வழிபாட்டை செய்வதற்கு புதுசாக வாங்கிய ஒரு மண்பானை வேணுங்க. நீங்கள் வாங்கக்கூடிய மண்பானை சின்ன அளவில் இருந்துச்சுன்னா கூட போதுங்க. அந்த மண்பானையை நீங்கள் நல்லா சுத்தம் செய்ய வேணும். இந்த மண்பானையை சுற்றி மஞ்சளை நீங்கள் தடவ வேணுங்க. அதற்கு பிறகு குங்குமம் வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு நம்ம குடியிருக்கக்கூடிய வீட்டின் முன்னாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து அந்த மண்பானையில் கழுத்து வரைக்கும் நீங்கள் போட வேணும். அதற்கு பிறகு இந்த மண்பானையை மூடுவதற்காக ஒரு வெள்ளை நிற துணியை எடுத்து அதில் மஞ்சள் இல்லைன்னா பன்னீரை தடவி நிழலில் நீங்கள் காய வைத்து எடுத்துக்கொள்ள வேணுங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உரிய சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்து அன்றைய நாளில் வரக்கூடிய நல்ல நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு பித்தளை தட்டை வைக்க வேணும். அந்த பித்தளை தட்டின் மேலே பச்சரிசியை கொட்டி அந்த பச்சரிசிக்கு மேலே நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த மண்பானையை நீங்கள் வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு அதில் 101 ரூபாய் எண்ணிக்கையில் 1 ரூபாய் நாணயங்களை நீங்கள் போட்டு வைக்க வேணும். இந்த பானையை நம்ம ஏற்கனவே தயார் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய மஞ்சள் துணியால் நன்றாக நம்ம கட்ட வேணுங்க.
இப்படி கட்டிய பிறகு அந்த மஞ்சள் துணிக்கு மேலே 3 சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ரோஜா பூக்களை வைத்து ஓம் நம பூமியை நமக என்னும் மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி ஊதுபத்தி சாம்பிராணி தீப தூபம் ஆராதனை காட்டி நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். இப்படி தொடர்ந்து 48 நாட்கள் தினமும் 3 ரோஜா பூக்களை வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பூமாதேவியுடைய அருளால் சீக்கிரமாகவே உங்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகமானது உண்டாகுங்க. நீங்கள் சொந்த வீடு வாங்கிய பிறகு நீங்கள் வாங்கிய அந்த சொந்த வீட்டு வாசலில் மண்பானையில் இருக்கக்கூடிய மண்ணை போட்டு விட வேணுங்க. 100 ரூபாயை பெருமாள் கோவில் உண்டியல்ல நீங்கள் போட்டு விட வேணுங்க. சொந்த வீடு நிலம் வாங்க வேணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க இந்த மண்பானை பூஜையை முழு மனதோடு நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. சீக்கிரமாகவே உங்களுடைய கனவு நிறைவேறுங்க. Thank you friends.